சமயம் தான் அமைந்ததே அழைத்ததே.
அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்களுக்குள்ள ஃபைட்டு, பலவீனமான தலைமை, பந்தாடப்படும் எடப்பாடி பழனிசாமி, மாற்று கட்சிக்கு செல்லும் மாப்பாய் பாண்டியன். மாப்பாய் பாண்டியன் என்னப்பா மாற்று கட்சிக்கு போகிறது என்ன புதுசா? அவர் பாஜக இருந்தார், அப்புறம் தேமுதிக போனார், அப்புறம் அதிமுக வந்தார், ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்தார், பிறகு இப்போ அதிமுக வந்திருக்கிறாரு. அவர் எல்லா கட்சிக்கும் போயிட்டாரு, இன்னும் திமுகவுக்கு தான் போகல. அதனால் மாற்று கட்சிக்கு அவர் போகிறது ஒன்றும் அதிமுக பெருசாக நினைக்கலப்பா அப்படின்னு நீங்கள் சொன்னாலும், இங்கே தேர்தல் நெருக்கத்தில் முன்னாள் அமைச்சர்கள் நீ பெரியவனா நான் பெரியவனா என்று அடித்து கொள்வது எடப்பாடி பழனிசாமியினுடைய பலவீனமான தலைமையை தான் காட்டுகிறது. இவங்க அடித்துக்கொள்ள அடித்துக்கொள்ள எதிர்கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி பந்தாடுகின்றார்கள். ஏதாவது ஒன்று திமுக ஆட்சியில் தவறாக நடந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி ஏதாவது சுட்டி காட்டினார் என்றால் அங்கே திமுக காரங்க உடனே எடப்பாடி பழனிசாமி தலையை தான் உருட்டுறாங்க. அந்த கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனைங்க. உட்கட்சி பிரச்சனையை திசை திருப்புவதற்காக தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து திமுக மீது குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு உட்கட்சி பிரச்சனையினால எடப்பாடி பழனிசாமி தலைதான் உருளுகிறது. அவரை தான் பந்தாடுகின்றார்கள் எதிர்கட்சியில. அது மட்டும் கிடையாது, இவங்க அடித்து கொள்வதனால திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சியை கூட உருவ முடியல. அவரும் கிட்டத்தட்ட இந்த நான்காண்டு காலமாக எவ்வளவோ முயற்சி பண்றாரு. திமுக ஆட்சி இத்தனை அமாவாசையோட போயிடும், திமுக கூட்டணியானது இதற்கு பிறகு உடையும், நாங்க பாஜக கூட்டணியிலிருந்து வந்துட்டோம், இனிமே திமுக கூட்டணியிலிருந்து ஆட்கள் வரப்போறாங்க பாருங்க, சார சாரையா வருவாங்க, அதிமுக கூட்டணி பலப்பட போகுது, வருகின்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அதிமுகக்குள்ள முன்னாள் அமைச்சர்கள் அடித்துக் கொள்வதனால அங்கிருந்து ஒரு விக்கெட்டும் வரதில்லை. அதிமுகவும் பலமா இருக்குது என்ற நிலையை காட்டவும் முடியல. எடப்பாடி பழனிசாமி உட்கட்சி பிரச்சனையை தீர்த்துடுவாரு, அவர் பலமான தலைவர் அப்படின்றதையும் நிறுவ முடியல. எடப்பாடி பழனிசாமி ஒரு பலவீனமான தலைவர் தான் என்ற பிம்பம் தான் இது வரைக்கும் இருக்குது. இவை அத்தனைக்கும் முன்னாள் அமைச்சர்கள் அடித்துக் கொள்கின்ற ஒரே காரணம் தானுங்க. இதற்கு முன்பெல்லாம் வந்து அதிமுகவில் குழப்பத்தை பன்னீர் மூலமாக ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. டிடிவி தினகரனுடைய சலசலப்புனால அதிமுக பற்றி விவாதம் நடத்துவாங்க தொலைக்காட்சியில், சசிகலா ஏதாவது பேசிடுவாங்க. இதை பற்றியே ஒட்டுமொத்த ஊடகமும் அதிமுக தொடர்பாக விவாதம் நடத்தும். ஆனால் எப்போது செங்கோட்டையன் அவர்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய பாராட்டு விழாவுக்கு போலையோ அப்பொழுது செங்கோட்டையனை வைத்து ஒரு மாத காலம் உருட்டினாங்க. இப்போ மாப்பாய் பாண்டியன் மற்றும் ராஜேந்திர பாலாஜி மோதலை வைத்து மூன்று நாளா உருட்டோ உருட்டோன்னு உருட்டிட்டு இருக்கிறாங்க ஊடகம். அதன் மூலமாக பாஜக இப்ப கூட்டணிக்கு வரப்போற சூழ்நிலை இருக்குது. ஆனா இந்த ரெண்டு அமைச்சர்கள் அடித்துக் கொள்கின்ற நிகழ்வை பெருசுபடுத்துவதன் மூலமாக பாஜக கூட்டணிக்கு வர மாதிரி இருந்தாலும் தயக்கம் காட்டுகின்ற நிலைக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க போல் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த இரண்டு அமைச்சர்களும் மோதிக்கொள்ளுகின்ற நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. இப்ப எதுக்கு ராஜேந்திர பாலாஜியும் அதற்கு பிறகு மாப்பாய் பாண்டியனும் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அங்க இடப்பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. என்ன இடப்பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய மாப்பாய் பாண்டியன் அவர்கள் சென்ற தேர்தலில் ஆவடியில் நின்றார், தோத்து போட்டார். ஆவடியில் மாப்பாய் பாண்டியனுக்கு என்ன செல்வாக்கு இருக்க போகுது? கட்சி செல்வாக்கு மட்டும்தான். ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. கம்பெனி வச்சிருக்கிறதுனாலேயே ஆவடியில் இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? மாப்பாய் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் நாடார் சமூகம். எங்க நாடார் சமூகம் அதிகமாக இருக்குது? தென் மாவட்டங்களில். ஸோ அந்த தென் மாவட்டங்களில் இவர் எங்கேயாவது போட்டியிட்டாதான் அவர் வெற்றி பெற முடியும். காமராஜர் என்றவர் மாபெரும் தலைவர், அவர் எங்க நின்னாலும் வெற்றி பெறலாம். ஆனால் காமராஜரே வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரில் தான் போட்டியிட்டார். ஏன்னா அந்த சமூக வாக்குகள் அங்கே இருக்குது, வெற்றி கன்ஃபார்ம் ஆகும். அதனால் இப்போ மாப்பாய் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் ஆவடியில் நிற்க வைத்து சென்னை அரசியலை செய்ய சொன்னாங்க. ஆனால் அது எனக்கு எடுபடலை. இப்போ ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி தேமுதிகவில் விஜயகாந்த் அவர்களாக இருந்தாலும் சரி, என் சமூகம் எங்கே இருந்ததோ அங்கே தான் எனக்கான வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல எம்பி தேர்தலில் விருதுநகர் மாவட்டத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பாய் பாண்டியன் போட்டிட்டாரு. நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சாலும் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றி பெற்றார் மாப்பாய் பாண்டியன் விருதுநகரில். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு அங்கேயே தான் போட்டிட்டாரு, வெற்றி பெற்றார், அமைச்சராகவும் இருந்தார். ஸோ இப்படி தனக்கான அரசியல் தளம் என்பது எங்கேயோ இருக்கின்ற போது நான் ஏன் போய் சென்னையில் போட்டியிடணும் அப்படின்றதுக்கான இப்போ மாப்பாய் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் விருதுநகரில் போட்டியிடுவதற்காக ஆசைப்படுறார். ஆனால் ராஜேந்திர பாலாஜி என்ன நினைக்கிறாருன்னா, ஏற்கனவே நாம் நின்றோம், ஆனால் தோத்துட்டோம், ஆனால் இந்த முறை விடக்கூடாது, சென்னையில் அரசியல் பண்ணவன் இங்கே வந்து பண்ணலான்னு நினைக்கிறான், விடக்கூடாது, நாம் விருதுநகரில் போட்டியிடுவோம், நமக்கான தளமும் அரசியலும் அங்கே தான் இருக்குது, விட்டு கொடுக்கக்கூடாது, நாம் இந்த நான்காண்டு காலமாக விருதுநகரை நமக்காக தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவகாசி வந்து ராஜேந்திர பாலாஜியினுடைய கையாளுக்கு, அதாவது அவருடைய ஆதரவாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கின்றார். அதனால எடப்பாடி பழனிசாமி கிட்ட விருதுநகரையும் சிவகாசியும் எனக்கு வேணும் என்று கேட்டு உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இப்ப மாப்பாய் பாண்டியனும் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரை குறி வைப்பதனால அங்கதான் ராஜேந்திர பாலாஜிக்கும் மாப்பாய் பாண்டியனுக்கும் சண்டை. மாப்பாய் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் எப்ப ராஜேந்திர பாலாஜி அவர்கள் விமர்சனம் பண்ணாரோ நான் அப்போது அதிமுகவில் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஏப்பா பொறுமையா இருப்பா, கேடி ராஜேந்திர பாலாஜி தானே உணர்ச்சி வசப்பட்டு பேசுவான், அமைதியாயிரு அப்படின்னு வந்து மாப்பாய் பாண்டியன் கிட்ட எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி ராஜேந்திர பாலாஜி பற்றியோ இல்லை இன்னைக்கு அதிமுகக்குள்ள நடக்கிற விஷயம் பற்றியோ ஊடகத்தில் எதுவும் பேசாத, அமைதியாரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். ஆனால் அதுக்கு மாப்பாய் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் நீ யார்ரா நீ அப்படின்னு என்னை கேட்குறாரு மேடையில் வச்சுக்கிட்டு. எனக்கு தன்மானம் இல்லையா, நீலாம் துரோகிடா, ஒரு வழக்கு வந்தா கட்சி விட்டே ஓடுருடா, ஆனால் நான் எத்தனை வழக்கு வந்தாலும் சரி அதிமுகவை காப்பாற்றுவதற்கு துப்பாக்கியும் வேலும் கையில் வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக களத்தில் நிற்பண்டா. அதிமுகவையும் தொட்டு பார்க்க முடியாது, எடப்பாடி பழனிசாமியும் தொட்டு பார்க்க முடியாதுடா. கட்சிக்காகவும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கும் சரி உயிரை கொடுப்பண்டா, நீ கொடுப்பியா? நான் சிபிஐயே எதிர்ப்பண்டா, நீ ஒரு வழக்கு வந்தா ஓடுருவடா, உனக்கு என்னடா வரலாறு இருக்குது, எனக்கு வரலாறு இருக்குடா, நீ எத்தனை கட்சிக்கு போயிட்டு வந்த தெரியுமா உனக்கு? ஏண்டா மாற்று கட்சிக்கு போயிட்டு வந்தவனுக்கெல்லாம் சால்வா போடுறாங்கன்னா நான் ஒரு மேடையில் இருந்துக்கிட்டு விட்டுருவேனாடா அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பொதுத்தளத்தில் மக்கள் குழுமி இருக்கின்ற இடத்துல பேசுறாருங்க. ராஜேந்திர பாலாஜியை பொறுத்த வரைக்கும் சிவகாசியில நலத்திட்ட விழா மற்றும் பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்தில் மாப்பாய் பாண்டியன் அவர்களும் கலந்து கொண்டாரு. அவரும் விருதுநகர் சிவகாசி தானே குறி வச்சிருக்காரு. அந்த இடத்துல தான் வந்து பொதுக்கூட்டம் நடந்தது, ஜெயலலிதா அவர்கள் பிறந்தநாள் விழா கூட்டம். அந்த கூட்டத்தில் கே டி ராஜேந்திர பாலாஜி தான் அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர். ஆனால் சிறப்பு அழைப்பாளராக மாப்பா பாண்டியன் ராஜன் அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஏன்னா அந்த இடத்துல நாடார் சமூகம் அதிகம். நம்ம கே டி ராஜேந்திர பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் விஸ்வகர்மா என்று நினைக்கிறேன். அதனால் அந்த சமூகம் பொறுத்த வரைக்கும் அங்கே அதிகமாக இல்லை, இருந்தாலும் நாடார் சமூகம் தான் அதிகமாக இருக்குது. அதனால் மாப்பா பாண்டியன் அவர்களை மேடையில் வச்சிருந்து நாம் இந்த தொகுதியை போட்டியிட போகிறோம் என்று மாப்பாய் பாண்டியனுடைய வாயாலே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடணும் அப்படின்றதான் கே டி ராஜேந்திர பாலாஜியினுடைய எண்ணம். ஆனால் மாப்பாய் பாண்டியராஜனை பொறுத்த வரைக்கும் அவரும் விருதுநகரை தான் குறி வைப்பதனால கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தனக்கு ஒரு விளம்பர தூதராக இருப்பார், இந்த தொகுதியில் இவர் போட்டியிட போறாரு என்ற விஷயத்தை சூசகமாக தெரிவிப்பார், நமக்கான முக்கியத்துவத்தை கொடுப்பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் மாவட்ட செயலாளர் கே டி ராஜேந்திர பாலாஜிக்கு வந்து அந்த பகுதியினுடைய துணை ஒன்றிய செயலாளர் சால்வை அணிவிக்கிறார். அப்படி அணிவித்து விட்ட பிறகு மாப்பாய் பாண்டியராஜனுக்கும் போய் சால்வை அணிவிக்கிறாங்க. அப்பதான் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மேடையிலே எழுந்து அந்த நந்தகுமார் என்ற துணை ஒன்றிய செயலாளரை அடிக்கிறார். ஏன் பல கட்சிக்கு போயிட்டு வந்துக்கிறேன், அவனுக்கு மேடையிலே அங்கீகாரமா, ஒரு மாவட்ட செயலாளராக இருந்துக்கிட்டு நான் அதை பார்த்துக்கிட்டே இருப்பேனா அப்படின்னு மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணை ஒன்றிய செயலாளரை அறையிறார். அதற்கு பிறகு கே டி ராஜேந்திர பாலாஜிக்கும் நந்தகுமார் என்ற ஒன்றிய செயலாளருக்கும் பிரச்சனை வருது. கட்சிக்காரங்க அவரை கீழே இறக்கி இட்டுட்டு போறாங்க. பிறகு மேடையிலே தன்னை அவமதித்து விட்டார்கள் என்று நினைச்ச மாப்பாய் பாண்டியராஜன் அவர்கள் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வணக்கத்தை வச்சுட்டு இறங்கி போறார். அப்போ கூட கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் இறுகின முகத்துடனே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். இதெல்லாம் ஒரு நாளைக்கு முன்பாக நடந்து விட்டது. மறுநாள் சென்னைக்கு வருகின்றார் மாப்பாய் பாண்டியராஜன். அங்கே பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். அப்படி பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது மாப்பாய் பாண்டியராஜன் என்ன ஒரு வார்த்தை விட்டுறான்னு கேட்டீங்கன்னா, நம்ம சிவகாசியிலும் சரி விருதுநகர்லையும் சரி கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் குறுநில மன்னர் போன்று செயல்படுகின்றார் அப்படின்னு சொல்லிவிட்டார். அதுக்கு தான் மறுநாள் கூட்டத்தில் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மாப்பாய் பாண்டியராஜனை ஒருமையில் பேசிட்டார். எல்லா இடத்துலும் மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா மாப்பாய் பாண்டியராஜன் அவர்களும் கட்சியில் ஒரு முக்கிய புள்ளி தான், முன்னாள் அமைச்சர் தான். அதே மாதிரி கே டி ராஜேந்திர பாலாஜியும் முன்னாள் அமைச்சர் தான், அவர் மாவட்ட செயலர் தான். ரெண்டு பேருக்கும் உரிய மதிப்பு மரியாதை தரணும். ஆனால் மேடையிலே அவமானப்படுத்துறதுனால அவர் சென்னையில் போயிட்டு பேட்டி கொடுத்துட்டாரு. அதான் கே டி ராஜேந்திர பாலாஜி சொல்கிறாரு, டேய் நீ பேசுறதா இருந்தா எங்க விருதுநகரில் பேசியிருக்கேன்டா, நீ போய் சென்னையில் போய் பேட்டி கொடுக்குற, உனக்கு தில் இருக்குதா? அப்படி தில் இருந்தா விருதுநகரில் வந்து பேட்டி கொடுக்க வேண்டியதானடா, என்ன நீ யார்ரா, நீ சாதியை வைத்து என்னை மிரட்டான்னு பார்க்குறியா நீ அப்படின்னு வந்து கே டி ராஜேந்திர பாலாஜி சொல்கிறார். அது மட்டும் கிடையாது, நான் குறுநில மன்னர் தான்டா, எங்களை அழிக்க நினைக்கிறோன்னு நாங்கள் அழிப்பேன்டா அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் திமுக தாண்டா எங்களை அழிக்க பார்க்குது, அப்படி அழிக்க பார்க்கின்ற திமுகவுக்கு எதிராக களமாடாம கத்தி கம்பு துப்பாக்கி வேல் வாள் வீச்சுடன் தொண்டன் என் பின்னாடி நிற்கிறான்டா திமுக ஒழிப்பதற்கு, அதிமுக காப்பாற்றுவதற்கு. அதனால விருதுநகர்ல நான் குறுநில மன்னர் தான்டா, என்னடா பண்ண முடியும் உன்னால? தில்லான ஆளா இருந்தா விருதுநகர்ல பேச வேண்டியதுதான்டா என்னை எதிர்த்து அப்படின்னு சொல்லிவிட்டு வார்த்தைக்கு வார்த்தை மாப்பா பாண்டியராஜனை போட்டு தாக்கோ தாக்குன்னு தாக்கினாரு. சரி, இதற்கு மேலும் என்ன மரியாதை இருக்குது? ஏன்னா மாப்பாய் பாண்டியராஜன் அவர்களுக்கும் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கும் பிரச்சனை இருக்குன்னா உடனடியாக தலைமையிடத்துல ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? இந்த மோதல் அரசியல் புரசலாக இருக்கின்ற போதே கண்டுகிட்டு ஏன்பா பிரச்சனை பண்றீங்க, அமைதியா இருங்க, தேர்தல் நெருக்கத்தில் நீங்க அடிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன் தொண்டர்களிடையே ஒற்றுமை ஏற்படாது, அவநம்பிக்கை ஏற்படும், அமைதியா இருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியாவது இந்த விஷயத்தை உடனே கூப்பிட்டு கண்டித்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கணும். ஆனால் முடிவுக்கு கொண்டு வராதனால பொது வழியில ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் விமர்சிக்கின்ற அளவுக்கு போயாச்சு. இப்போ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி பலவீனமான தலைமையா? அதிமுக என்பது எவ்வளோ பெரிய எஃகு கோட்டை. ஜெயலலிதா கண்ணசைவுக்காகவே காலில் விழுந்து கிடந்தவங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கட்சியும் ஆட்சியும் நான்கே கால் ஆண்டு நடத்தி இன்னைக்கு திமுக ஆட்சியில் அதிமுக காப்பாற்றுவதே பெரிய விஷயம். ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் தன் கட்சிக்காரங்க நம்புறாங்களா இல்லையோ, அவங்க பிற கட்சிக்காரங்க தான் நம்புவாங்க. அதனால அவங்க பிற கட்சியில இருந்த ஆட்களை இழுப்பாங்க. ஒன்று அவங்க கட்சியை பலப்படுத்திக் கொள்வதற்கு, ரெண்டாவது அடுத்த கட்சியை பலவீனப்படுத்துவதற்கு. இப்படி நான்கே கால ஆண்டு தொடர்ந்து நடந்த தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைந்தாலும் ஓரளவுக்கு கட்டுக்கோப்பாக அதிமுக வச்சிருப்பது எடப்பாடி பழனிசாமி தான். ஸோ இன்னைக்கு அமைச்சர்களை அடித்துக் கொள்வதனால பலவீனமான தலைமை என்று மீண்டும் காட்டப்பட்டிருக்குது. எடப்பாடி பழனிசாமியால் பலமான தலைமை என்று நிரூபிக்க முடியலை. மொத்தத்தில் கட்சிக்குள்ளே பேச வேண்டியதை பொதுத்தளத்தில் பேசிட்டாங்க. அதனால் இப்போ மாப்பாய் பாண்டியராஜனை பொறுத்த வரைக்கும் நான் தாவேக்காவுக்கு போகிறேன், அப்படி இல்லைன்னா தாய் கழகமான பாஜகவுக்கு போகிறேன், என்னை விட்டுருங்க. கேடி ராஜேந்திர பாலாஜியால் என்ன அனுசரித்து போக முடியாது, எனக்கு விருதுநகரும் கிடைக்காது, அதனால் நீங்கள் கேடி ராஜேந்திர பாலாஜியே வந்து விருதுநகர் கொடுங்க, நான் போகிறேன் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னாராம். கேடி ராஜேந்திர பாலாஜியை பார்த்து நான் பார்த்துக்கிறேன், நீ அமைதியாக இரு, போய் உன் வேலையை செய் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அனுப்பி வைத்திருக்கின்றாராம். ஸோ கேடி ராஜேந்திர பாலாஜியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாருன்னா அடுத்த நொடியை டாடி எங்கள் மோடி அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து சேர்ந்துருவாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் தேர்தல் நெருக்கத்தில் முன்னாள் அமைச்சர்கள் மோதி கொள்வதனால தலையை பிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ தான் பாஜக கொஞ்சம் இறங்கி வந்திருக்குது கூட்டணி என்ற பேச்சுவார்த்தை மூலமாக. அதையும் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கின்னு மொத்தத்தை நாசம் பண்ணுவானுங்க போல இருக்குதே. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வெளிப்படையாக மோதிக்கொள்வது இன்னும் பல மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் அமைச்சர்கள் வெளிப்படையாக மோதிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பாஜக கூட்டணி பற்றி நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவங்கெல்லாம் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியாத சூழ்நிலையில் இப்போ இந்த ரெண்டு அமைச்சர்களை அடித்துக் கொள்வது எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கையை பிசைந்து கொண்டிருக்கின்றார். ஓரளவுக்கு சமாதானம் ஆயிருக்காங்க. ஆனால் எடப்பாடியுடைய கவலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தை ஊடகம் பெருசாக ஊதி ஆடா ஒட்டுமொத்தமாக அதிமுக அழிஞ்சு போச்சுடா அப்படின்னு கட்டமைக்காமல் இருக்கணுமே அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமியோட எண்ணம். என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். பாவங்க எடப்பாடி பழனிசாமி, கட்சியை காப்பாற்றுறதா, ஆட்சியை பிடிக்கிறதா, கூட்டணி உருவாக்குறதா, முன்னாள் அமைச்சர்களை சமாளிப்பதா, இல்லை புதிய தொண்டர்களை சேர்ப்பதா, இல்லை பன்னீர்செல்வம் சசிகலா டிடி தினகரனை கட்சியில் இணைக்காம தடுப்பதா என்று பல முனை வேதனையில் இருக்கிறாரு. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.